சர்வதேச எய்ட்ஸ் தினம் எப்பொழுது, ஏன்? சர்வதேச எய்ட்ஸ் தினம் எப்பொழுது கடைபிடிக்கப்படுது, ஏன் கடைபிடிக்கப்படுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சர்வதேச எய்ட்ஸ் தினம் ஆண்டுதோறும் டிசம்பர் 1ஆம் தேதி கடைபிடிக்கப்படுது. ஏன் கடைபிடிக்கப்படுது அப்படின்னா, எய்ட்ஸ் என்னும் உயிர்கொல்லி நோயிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சர்வதேச எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1ஆம் தேதி கடைபிடிக்கப்படுது. 90% எய்ட்ஸ் நோயாளிகளுக்கு பாதுகாப்பற்ற உடலுறவின் மூலமே நோய் பரவுது. அதனால் செக்ஸ் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி எய்ட்ஸ் நோயை ஒழிக்கிறதுக்காக தான் டிசம்பர் 1ஆம் தேதி சர்வதேச எய்ட்ஸ் தினமாக கடைபிடிக்கப்படுது.